மனிதன் இல்லை என்றாலும் இயற்கை வாழும். ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. வாழ்க்கைங்கிறது இயற்கையோட கலந்து இருக்கிறது தான் எப்பொழுதுமே அற்புதமான வாழ்க்கையாக இருக்கும். இயற்கையோட கலந்திருக்காத வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கைன்னு சொல்ல முடியாது. இயற்கை என்பது அது மிகப்பெரிய ஒரு சக்தி. அந்த சக்தியோடு மனிதனுடைய சக்தியும் கலந்திருக்கும் போதுதான் இயற்கைக்கு என்ன சக்தி இருக்கிறதோ அதே சக்தி மனிதனுக்கும் இருக்கும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கை என்பது இயற்கையின் அழகு போலதான். இயற்கை எவ்வளவு அழகாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட அழகுதான் மனிதனுடைய வாழ்க்கையும். எப்பொழுதும் பசுமையாக மனிதனுடைய கண்ணுக்கு சொர்க்கமாக தெரியக்கூடிய இயற்கை, அப்படிப்பட்ட இயற்கையை கண்கள், மனிதனுடைய கண்கள் ரசிக்கின்றது. அந்த ரசனைக்கு ஏற்றபடி மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இயற்கை எப்படி கண்களுக்கு விருந்தளிக்கிறதோ, இதயத்திற்கு விருந்தளிக்கிறதோ, அப்படிப்பட்ட வாழ்க்கை மனிதனும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கண்களுக்கும் இதயத்திற்கும் விருந்தளிப்பது போல் மனிதனுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். இயற்கை எப்பொழுதுமே மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு கொடையாகத்தான் இருக்கிறது. கொடையாக என்றால் மனிதனுக்கு அற்புதமான ஒரு உறுதுணையாக இருப்பதுதான் இயற்கை. இயற்கை மனிதனுக்கு அள்ளி கொடுக்கும் ஒரு வள்ளல் போன்றதுதான். மனிதன் அதை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மரம் இருக்கிறது என்றால் அந்த மரம் மனிதனுக்கு அள்ளி கொடுக்கிறது நிழலை. அந்த மரம் மனிதனுக்கு அள்ளி கொடுக்கிறது, தன் உடலையே தியாகம் செய்கிறது. ஏனென்றால் அந்த உடலை வைத்து, மரத்தின் உடலை வைத்து மனிதன் அத்தனை காரியங்களையும் பூர்த்தி செய்து கொள்கிறான். ஆனால் இயற்கையை காப்பாற்ற வேண்டியது மனிதனுடைய கடமை. மனிதன் இல்லை என்றாலும் என்றாலும் மனிதன் இல்லை என்றாலும் இயற்கையால் வாழ முடியும்.
ஆனால் இயற்கை இல்லை என்றால் மனிதன் வாழ முடியாது என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது மிக அற்புதமானது என்றால் இயற்கையும் கலந்ததுதான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இயற்கை இல்லாமல் மனிதன் இருக்க முடியாது. ஆனால் மனிதன் இல்லை என்றாலும் இயற்கையால் வாழ முடியும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் மனிதனுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட உயிர்கள் இருக்கின்றது. மனிதன் கடைசியில் பிறந்தவன்தான். மனிதன் கடைசியில் உருவாக்கப்பட்டவன்தான். ஆகையால் மனிதன் இல்லை என்றாலும் இயற்கையால் வாழ முடியும். இயற்கை மிகப்பெரிய சக்தி என்பதை மனிதன் உணர வேண்டும். இயற்கையோடு மனிதன் ஒன்றி வாழும்போது அவனுடைய வாழ்க்கை எப்பொழுதும் சொர்க்கமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. சொர்க்கம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் இயற்கையைத்தான் சொல்ல முடியும். அந்த சொர்க்கத்துடன் சொர்க்கமாக கலந்திருக்க வேண்டியதுதான் மனிதனுடைய கடமை. மனிதன் எப்பொழுதும் இயற்கைக்கு தலைவணங்கி நடந்தால் அந்த மனிதன் இயற்கையின் சக்தியை பெற முடியும் என்பதுதான் உண்மை. ஆகையால் எப்பொழுதும் இயற்கையை காப்பாற்ற நீங்கள் உறுதுணையாக இருங்கள். இயற்கையை காப்பாற்ற நீங்கள் தியாகம் செய்யுங்கள். அப்படி இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.